ஆசீர்வாதத்தை கொடுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார். நம்மளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இரண்டு விதமான காரியங்களிலிருந்து புறப்பட்டு வருகிறது. ஒன்று, கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம். மற்றொன்று, பிசாசு நம்மளுக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம். கர்த்தர் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் அது நல்வழியில் வருகின்ற ஆசீர்வாதம். பிசாசு கொடுக்கின்ற ஆசீர்வாதம் அது தீமையான வழிகளில் வருகின்ற ஆசீர்வாதம். அப்ப நல்ல வழியில் வருகின்ற ஆசீர்வாதத்தில் சந்தோஷம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் தீமையான வழிகளில் வருகின்ற ஆசீர்வாதத்தில் வேதனைகள் அநேகமாக இருக்கும். பாருங்கள், யூதாஸ் காரியோத்துக்கு தீமையான வழிகளில் ஆசீர்வாதம் வந்தது, அந்த 30 வெள்ளி காசு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்ததின் நிமித்தம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் அவனுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கவில்லை. அவன் ஜீவனும் அவனிடத்தில் இருக்கவில்லை, தற்கொலையை நாடி சென்றான். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் தீமையான வழிகளில் வருகின்ற ஆசீர்வாதம் வேதனையை தான் கொடுக்கும். கர்த்தர் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் மாத்திரம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிலையானது, அது நிலைத்திருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.